السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. وقال تعالى: ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் எப்படி அவனுடைய கடுமையான ஜும்மாவுடைய இந்த அமலை நிறைவேற்றுவதற்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்தானோ, அதே போன்று நாளை ஆஹிராவிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா பல்வேறு ஆபத்துகள் சோதனைகளிலிருந்து தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ அடியார்கள் கடந்த வாரம் நாம் எல்லாம் கேள்விப்பட்டோம், பக்கத்து நாட்டிலே இலங்கையிலே பல்வேறு மக்கள் வீடு வாசல்களை இழந்தவர்களாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு வீடுகள் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு எத்தனையோ மக்கள் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் வீடு வாசல்கள் இழந்தவர்களாக தவித்துக் கொண்டிருப்பதை நாம் கேள்விப்பட்டோம். அல்லாஹ் அவர்களுக்கு விரைவாக ஆறுதலான ஏற்பாடுகளை செய்வானாக, அவர்களுடைய எல்லா வகையான காரியங்களையும் லேசாக்குவானாக. இது போன்று எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அனைவருக்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் எப்படி நமக்கு கீழுள்ளவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோமோ அதைத்தான் அல்லாஹும் எதிர்பார்க்கிறான். நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? எனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய என்னுடைய தொழிலாளர்கள் நன்றியோடு நடக்க வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அதற்கு தகுந்த கூலியை நாம் கொடுப்போம்.
கட்டுமான வேலை செய்யக்கூடிய கொத்தனார்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய கடையிலே கம்பெனிகளிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கலாம், நம்முடைய தோட்டங்களிலே வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களாக இருக்கலாம். அவர்களிடமிருந்து நாம் எந்த நன்றியை எதிர்பார்க்கிறோமோ, எந்த நீதமானதை எதிர்பார்க்கிறோமோ, நாம் கூலி கொடுக்கும் போது அவர்கள் செய்த உழைப்பை வைத்து கொடுக்கக்கூடிய சமயத்திலே நம் மனது என்ன சொல்லுகிறது? இதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் இருந்து, ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய மனைவி நன்றியோடு நடக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு நன்றியோடு நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அகில உலகங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அதை தான் எதிர்பார்க்கிறான். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு வழங்கப்பட்ட உபகாரத்தை இன்னும் நாம் அதிகப்படுத்துவோம். வலஇன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத், அப்படி நீங்கள் எனக்கு நன்றி செய்ய மறுத்தால், இதெல்லாம் என்னுடைய திறமையால நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய ஆற்றலால் எனக்கு இதெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது உடல் சுகமாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான சூழலாக இருக்கலாம். இதெல்லாம் நம்முடைய திறமைகள் அல்ல, அல்லாஹுவினால் வழங்கப்பட்ட பிச்சைகள் இதெல்லாம் என்று நாம் உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றியோடு நடந்தால் இந்த பாக்கியங்களை நாம் அடுத்து தொடரச் செய்வோம், இன்னும் அதிகமாக தருவோம். ஒலஇன் கஃபர்தும், அப்படி நீங்கள் நிராகரித்தால், இதெல்லாம் அல்லாஹின் புறத்திலிருந்து உண்டானதல்ல என்று மனிதர்கள் நினைக்க ஆரம்பிப்பார்களே ஆனால், இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை பயங்கரமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். காரூன் அவனை போன்ற மிகப்பெரிய செல்வந்தன் உலகத்தில் யாரும் கிடையாது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை விளங்க வைப்பதற்காக இதை மட்டுமே நீங்கள் விளங்கினால் போதும், அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவன், இன்னும் சொல்ல போனா நெருங்கிய உறவினராக இருந்தவன். ஃபபகா அலைஹி வஆத்தைனாஹு மினல் குனூஸ், அவனுக்கு நாம் எப்படிப்பட்ட பொக்கிஷத்தை வழங்கியிருந்தோம். எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று சொன்னால், லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவா, ஒரு பெரும் சக்தி வாய்ந்த ஒரு படையை சேர்ந்துதான் அவனுடைய ஹசானாவினுடைய சாவிகளை சுமக்க முடியும். இன்ன மஃபாத்திஹஹு லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவா. அவனுடைய சாவிகள், சாவிங்கிறது காரு சாவி இருக்குது, பைக் சாவி இருக்குது, அதெல்லாம் பெருசா இருக்கும். சாவியை ஜோப்புல வச்சுட்டு வந்துடும். இவ்வளவு பெரிய பங்களாவுடைய சாவியை ஜோப்புல வச்சுட்டு வந்துடும். அல்லாஹ் சொல்ற சாவிகளை சுமப்பதற்கு பலம் கொண்ட ஒரு படை தேவைப்படும் என்று சொன்னால் அவனுடைய ஹசானா எவ்வளவு பெரியது நாம் அவனுக்கு வழங்கி இருந்தோம். அப்ப அவனுக்கு ஞாபகம் ஊட்டப்பட்டது. இது கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ், காரூனே நீ பெருமை அடிக்காதே, மமதையில் தெரியாதே. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், அல்லாஹ் தற்பெருமை அடிப்பவர்களை நேசிக்க மாட்டான். வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆகிரா, உனக்கு மறுமையிலேயும் அல்லாஹ் உனக்கு இது போன்ற பாக்கியங்களை தர்றதுக்கு நீ ஆசைக்குள். இந்த உலகத்தை தந்த செல்வத்தை வைத்து ஆகிரத்திலும் நீ செல்வந்தனாக ஆகுவதற்கு முயற்சி செய், ஆசைப்படு. வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, உனக்கு உலகத்தில் அல்லாஹ் செல்வத்தை தந்து அதிலிருந்து சில விஷயங்களை உன்னிடம் வந்து எதிர்பார்க்கிறான். ஒருத்தரிடம் அல்லாஹ் செல்வத்தை குவிக்கிறான் என்று சொன்னால் அது அவருக்கு வழங்கவில்லை. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், ஈமான்தாரிகள் அந்த செல்வத்தை உணர்வார்கள், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு மொத்தமாக தரப்பட்டிருப்பது பங்கு வைப்பதற்காக, தேவை உள்ளவர்களுக்கு பங்கீடு செய்வதற்காக என்னிடம் அல்லாஹ் ஒப்படைத்திருக்கும் அமானிதம் என்று விளங்குவார். தனக்கு தேவையானது போக, தன்னுடைய குடும்பத்திற்கு போக, அல்லாஹுடைய தீனுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் சிரமப்படுபவர்களுக்கும் வழங்குவதற்காக அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான் என் உணர்வோடு தான் செலவழிப்பார்கள். அந்த செலவினங்களுக்கு அல்லாஹ் மறுமையில் பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான். இதை அந்த காரூனிடம் சொல்லப்பட்டது. வலா தன்ச நஸீபக மினத் துன்யா வ அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், உனக்கு எப்படி அல்லாஹ் உபகாரம் செய்திருக்கிறானோ அதுபோல நீ பிறருக்கு உபகாரம் செய். வலா தபகில் ஃபஸாத ஃபில் அர்த், பூமியிலே நீ குழப்பத்தை செய்யவே நினைக்காதே. சேமிச்சு வச்சு கொடுக்காம இருக்கிறத குழப்பம்னு அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். அல்லாஹ் பிறகு சொல்றான், அந்த நேரத்துல அந்த காரூனுடைய பதில் என்னவாக தெரியுமா இருந்தது? இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, நான் ஏன் இதை பங்கீடு செய்ய வேண்டும், நான் ஏன் பிறருக்கு இதை வழங்க வேண்டும், இது என்னுடைய திறமையினால் நான் சம்பாதித்தது, என்னுடைய திறமையை வைத்து நான் வழங்கப்பட்டேன் என்பதாக, தன்னுடைய திறமை அறிவாற்றலால் கிடைத்தது என்பதாக அவன் மமதையோடு பல்வேறு அநியாயங்களையும் அனாச்சாரங்களையும் செய்தான். பிறகு அவனுடைய அழிவை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இரண்டு பக்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அழிவு எப்படி ஏற்பட்டது, உலக மக்கள் பார்க்கும் விதத்தில் அல்லாஹ் அழிவை கொடுத்தான். ஃபഖரஜ அலா கௌமிஹி ஃபீ மக்கள் எல்லாம் பார்க்கிற மாதிரி பெரிய ஆடம்பரத்தோடு, படை பட்டாளத்தோடு, குதிரை பவனிகளோடு அவன் பவனி வரக்கூடிய சமயத்திலே ஃபஹஸஃப அலா கௌமி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஹஸஃப பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவனுடைய கோட்டைகளையும் அல்லாஹ் பூமியில் சொருகிக் கொண்டான். அந்த நேரத்துல அவன் வெளியாகி அவன் ஆடம்பரத்தோடு அவன் அனாச்சாரத்தோடு வெளியில வரக்கூடிய சமயத்தில சாதாரண எளிய மக்கள் எல்லாம் பார்த்து சொன்னார்கள், யா வைலதனா மிஸ்லமா ஊத்திய காரூன் இன்னஹு லது ஹல்லின் அஸீம். எவ்வளவு பெரிய பாக்கியசாலி இவன், எவ்வளவு பரக்கத் செய்யப்பட்டிருக்கின்றான், எவ்வளவு பெரிய பாக்கியம் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது போன்ற நமக்கும் கிடைக்கப்பட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்பதாக அவனை பார்த்து சில மக்கள் வாய்விட்டு சொன்னார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வகால அல்லதீன ஊத்துல் இல்ம், மார்க்க ஞானம் வழங்கப்பட்ட மோமின்களில் உள்ளவர்கள் சொன்னார்கள், மார்க்க ஞானம் கொடுக்கப்பட்ட நல்லவர்கள் சொன்னார்கள், வைலக்கும், உங்களுக்கு நாசம் உண்டாவதாக, இதை பார்த்தா நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், இதை பார்த்தா இவன் பாக்கியம் பெற்றவன் என்று சொல்கிறீர்கள். சவாபுல்லாஹி கைருல் லிமன் ஆமன வ அமில சாலிஹா, யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சவாபு, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி இருக்கிறது, அது இதைவிட மிக மகத்தானது. வலா யுலக்காஹா இல்ல ஸாபிரூன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. யாருக்கு உலகத்தை சகிப்புத்தன்மை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பொறுமை தன்மை இருக்கிறதோ அவர்கள் தான் அந்த நம்பிக்கையோடு பிறருக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை பார்த்து பொறாமைப்பட மாட்டார்கள். யாருக்கு அல்லாஹ் அளந்திருக்கிறானோ அது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவரை அல்லாஹ் அங்கு வைத்து சோதிக்கிறான், என்னை அல்லாஹ் இந்த இடத்தில் வைத்து சோதிக்கிறான் என்ற அல்லாஹ்வின் தக்தீரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். இதுக்குத்தான் மார்க்க ஞானம் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அல்லாஹுக்கு நன்றியுள்ள நல்லடியார்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எனக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதையும் அவர் படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதற்கு நன்றியை நாம் எப்படி நிறைவேற்றுவது? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்யும்படி இப்லீஸுக்கு சொன்ன சமயத்திலே இப்லீஸ் மறுத்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப இப்லீஸ் ஒரு விஷயத்தை சொல்லுவார், இந்த ஆதமின் காரணமாகத்தான் எனக்கு சாபம் ஏற்பட்டது, இந்த ஆதமையும் ஆதமுடைய சந்ததிகளையும் நான் நரகத்தில் சேர்க்காமல் விடமாட்டேன். சும்ம லஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாஇலிஹிம். இந்த மனிதன் போற போக்கில எல்லாம் நான் வருவேன், முன்னாலும் பின்னாலும் வடதிலும் இடதிலும் நான் குறுக்க நின்று அவன் போற பாதையில எல்லாம் ஊசலாட்டங்களை போட்டு உன்னை பற்றியும் உன்னுடைய தீனை பற்றியும் அவனுடைய உள்ளத்திலே சந்தேகத்தை உண்டாக்கி உலகம்தான் வாழ்க்கை என்ற எண்ணத்தை அவன் உள்ளத்தை போட்டு எப்படியெல்லாம் அவனை நான் கெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் செய்வேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரின். உன்னுடைய இந்த மனித சமுதாயத்தில் உன்னுடைய அடியார்களில் பெரும்பான்மையானவர்களை நன்றி உள்ளவர்களாக நீ காண மாட்டாய். அல்லாஹ் அப்படித்தான் ஆக்கி வச்சிருக்கிறான். பெரும்பான்மை சமுதாயம் அல்லாஹ்வை நிராகரிப்பவர்கள் தான், சிறுபான்மையினர்கள் தான், ரொம்ப குறைவானவர்கள் தான் அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்கள். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய முதலாவது நன்றி என்னங்க? அல்லாஹ்வை நம்புவது முதல். அல்லாஹ் மட்டும்தான் அல்லாஹின் இறைவன் என்பதாக நம்புவது, அவன் மட்டும்தான் வணங்க தகுதியானவன், அவனிடம் மட்டும்தான் தேவைகள் கேட்கப்பட வேண்டும் என்ற விசுவாசம் முதலாவது உள்ளத்தில் வருவதுதான் முதலாவது நன்றி. அல்லாஹ்வே இல்லை என்று சொல்லுவதோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணையாக பிறரை கற்பிப்பதோ இதுதான் முதலாவது நன்றி கெட்டத்தனம். அதைத்தான் இப்லீசுடைய வேலை. இப்லீஸ் அந்த வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நன்றியுள்ள நல்லடியார்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், கலீலும் மின் இபாதி ஷக்கூர், எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் ரொம்ப குறைவுதான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்க ரொம்ப குறைவானவர்கள். அந்த நன்றி செலுத்துறவங்களும் கொஞ்சம் தான் நன்றி செலுத்துறீங்க. கலீலம்மா தஷ்குரூன், நன்றி செலுத்துபவர்களும் குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறார்கள். அதனாலதான் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா துஆ செய்வாங்களா, யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த குறைவானவர்கள் கூட்டத்திலே நீ சேர்த்துக்கோ அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் சேர்த்தல் புரிவானாக. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையிலும் கூட நன்றியோடு நடப்பார்கள். நன்றி விசுவாசத்தோடு. தான் கஷ்டப்பட்ட நேரத்தில் தனக்கு உலக வாழ்வில் தனக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ, அது மனைவியாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். இது ஆக மிகவும் பேணப்பட வேண்டிய விஷயம். இன்று உறவுகள் எல்லாம் அறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அற்பமான விஷயங்களுக்காக. அல்லாஹ் அதை ஃபசாத் என்று சொல்லுவார். குழப்பம் என்று சொன்னால் முதலாவது குழப்பம் குடும்பங்களில் பிளவுகளில் பிரிந்து போவதுதான். அல்லாஹ் சொல்லுவான், வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி, அல்லாஹ் எதை சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த சொந்தத்தை அறுத்து விடுபவர்கள்.
யுஃப்ஸிதூன ஃபில் அர்த், பூமியிலே அவர் குழப்பம் செய்கிறார்கள். மிகப்பெரிய குழப்பம். முதலாவது பந்தம் பெற்றோர்களுடைய பந்தம், அங்கு ஏற்படுவதுதான். அல்லாஹ் அதை சொல்லும் போது அனிஷ்குர் லீ வலிவாலிதை, எனக்கும் நன்றியோட நட, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு நன்றியோடு நட என்பதாக அல்லாஹ் ரெண்டு இணைத்து சொல்லுவார். அல்லாஹுக்கு அடுத்தது இந்த பூமியில் நாம் வருவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அந்த தாய் தந்தைகளுக்கு நன்றியோடு நட. நன்றி என்று சொன்னால் அவர்கள் விரும்பக்கூடிய முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்கள்ட்ட நடக்கிற விஷயத்தை பொதுவாக பல இடங்கள்ல உபகாரம் செய்யுங்க என்று சொன்னாலும் வயோதிகமாகிவிட்டால் என்று குறிப்பான வார்த்தை அல்லாஹ் சொல்லுவார். வயசாயிடுச்சு, உன்னுடைய தாய் தந்தையர்கள் இருவரில் ஒருவரோ வயோதிகமாகிவிட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவங்கள பார்த்து சீண்டு கூட சொல்லாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு கீழே ஒரு வார்த்தை இருந்தா அதையும் அல்லாஹ் சொல்லி இருப்பான். உச்சு போடுறது, முகத்தை சுளிப்பது, இந்த நிலையும் உங்களுக்கு வரலாம். நீ குழந்தையா இருக்கும்போது நீ நஜிசுல பிறண்டு கிடந்தாய், உன்னை அவர்கள் தூக்கி உன்னை சுத்தம் செய்து உன்னை நுகர்ந்து கொண்டார்கள், முகம் சுளிக்கவில்லை. சீ என்று அவர்கள் உன்னை பார்த்து சொல்லவில்லை. அவர்கள் எப்படி உனக்கு சிறுபிராயத்தில் உன்னை அன்போடு அரவணைத்து உன்னை வளர்த்து ஆளாக்கினார்களோ அவர்களிடத்தில் நீ சீ என்று ஒரு கட்டத்திலும் சொல்லிவிடாதே. வலா தன்ஹருஹுமா, அவர்களை அதட்டி பேசாதே. அவர்களை அவர்களுடைய சப்தத்தை விட உன்னுடைய சப்தத்தை அவர்களுக்கு முன்னால் உயர்த்தி அவர்களிடம் பேசாதே. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடம் சங்கையான வார்த்தையாக உங்கள் தாய் தந்தையிடத்தில் பேசும் பொழுது மிகவும் பணிவாக சங்கையாக பேசுங்கள். வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. எந்த அளவுக்கு அல்லாஹ் உதாரணங்களோடு ஒப்பிட்டு சொல்றான். எப்படி ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளின் மீது இரக்கமும் பாசமும் காட்டி இறக்கைகளை அணைத்து அதற்குள் குஞ்சுகளை அணைத்துக் கொள்கிறதோ அதுபோன்று பணிவோடு அவர்களுடன் நடந்து கொள். வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல், பணிவு என்னும் இறக்கையை அவர்கள் மீது நீ தாழ்த்துவீராக. அதோடு மட்டுமல்ல, அவர்களுக்காக என்னிடம் நீ துஆ செய்து வா. வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. யா அல்லாஹ், நான் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது எனக்கு இவர்கள் எப்படி இரக்கமும் பாசமும் காட்டினார்களோ அதுபோன்று இவர்கள் மீது நீ இரக்கமும் பாசமும் காட்டுவாயாக என்று நீ ஹயாத்துள்ளவரை அவர்களுக்கு நீ துஆ செய்ய வேண்டும். அவர்கள் ஹயாத்தோடு இருந்தாலும் சரி, அவர்கள் கபருக்கு போய்விட்டாலும் சரி, நீ ஹயாத்துள்ளவரை உன்னுடைய தாய் தந்தையர்கள் செய்த உபகாரங்களுக்கு நீ காலம் முழுக்க நன்றி செலுத்த. அவர்கள் உனக்கு அநியாயம் செய்திருந்தாலும் சரி, செய்ய மாட்டார்கள். நமக்கு அநியாயமாக சில விஷயங்கள் தோணலாம். அப்படியே ஞானம் இல்லாமல் அநியாயமே செய்திருந்தாலும் தாய் தாய் தான், தந்தை தந்தை தான். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இடத்தில் மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் நன்றியோட.
அல்லாஹ் இந்த அளவுக்கு பெற்றோர்கள் விஷயத்திலும் மற்றவர்களின் விஷயத்திலும் நன்றியோடு நடப்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எதை சொன்னாங்களோ அதை செஞ்சாங்க, செய்யறதை தான் சொன்னார்கள். மல்லம் யஷ்குரின் நாஸ் லம் யஷ்குரில்லாஹ். அடியார்களோடு மனிதர்களோடு நன்றியோடு நடக்காதவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினவனாக ஆக முடியாது. அல்லாஹுக்கு நன்றினா என்னங்க? அடியார்கள்ட்ட நன்றியோடு நடக்கிறது. தாய் தந்தருக்கு நன்றியோடு நடக்கிறீங்களா? நீங்க அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறீங்க. சகோதரருக்கு மத்தியில நன்றியோடு உறவோடு வாழ்கிறீர்களா? நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறீர்கள். அற்பமான விஷயங்களுக்காக சொத்து பிரிவினை அடிப்படையில் அல்லது பந்தங்கள் சம்பந்தங்கள் அடிப்படையின் விஷயத்தில் முன்ன பின் ஆகிவிட்டால் மனஸ்தாபங்கள் வரத்தான் செய்யும். அதை நீடிக்க கூடாது. 3 நாள் கோபமா இருக்கலாங்க, 3 நாள் கோபம் வரலாம். என் பேச்சை கேட்க மாட்டான், நான் என் பேச்சை தட்டி கழிக்கிறான், அவன் இஷ்டத்துக்கு நடக்கிறான் என்பதாக நம்முடைய பார்வையில் தெரிந்தாலும் 3 நாளைக்கு மேல் அந்த கோபம் நீடிக்க கூடாது. 4வது நாள் சலாம் சொல்லி சேர்ந்து விடும். கண்ணிமிக்க அல்லாஹ்வுடைய அருகிலே அப்படி அல்லாமல் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு கூட பிறந்த சகோதரன் என்று கூட மார்க்கம் சொல்லவில்லை. ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரரோடு அற்ப காரணத்துக்காக பந்தத்தை முறித்துக் கொண்டு அதே நிலையில் இருவரில் ஒருவர் இறந்து விடுவாரேயானால் அவர்கள் இருவரும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் பாதுகாப்பானா. சில பேர் ஜனாசா வந்த பிறகு மன்னிப்பு கேட்பாங்க. ஹயாத்தில் இருக்கும்போது மன்னிப்பு கேட்கறது இல்லை. மையத்துக்கு போய் என்ன மன்னிச்சுக்கிடுங்க, அது செல்லாது. ஹயாத்தோடு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா ஆகிரத்துல வந்து நம்முடைய அமல்கள்ல சில அமலை கொடுக்க வேண்டியது வரும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திலேயே நம்முடைய காரியங்களை சீராக்கி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10வது ஆண்டு நபித்துவத்தில் 10வது வருஷம் பல்வேறு சிரமங்கள், பல்வேறு சோதனைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாழ்க்கையில கண்டாங்கன்னு சொன்னா, நபியாகி 40வது வருஷத்துல அந்த கட்டத்துல செய்த சில பேர் மக்கள் உதவி செய்தார்கள். மக்காவிற்கு வருவதற்கு உதவியாக இருந்த முத்ஈம் என்பவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய நன்றி விசுவாசத்தோடு பின்னால் சொல்லி காட்டுவார்கள். முத்ஈம் மட்டும் இப்பொழுது உயிரோடு இருந்து இந்த பத்ருடைய கைதிகள் விஷயமாக ஏதாவது சொன்னார் என்று சொன்னால் இவர்களிடம் எந்த பிரகாரமும் எந்த பிரதிபகாரமும் வாங்காமல் பரிகாரமும் வாங்காமல் அவர்கள் அப்படியே நான் விடுதலை செய்து விடுவேன். காரணம், நான் மக்காவிற்கு தாயிஃபிலிருந்து திரும்பி வரக்கூடிய சமயத்தில் மக்காவிற்குள் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரும் அவருடைய பிள்ளைகளையும் ஆயுதங்கள் தரித்தவர்களாக காபாவை சுற்றி நின்று பாதுகாப்பை கொடுத்து அவர் அறிவிப்பு செய்தார், நான் முகம்மதிற்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன், இவரை யாரும் பழிக்க கூடாது, இவரை யாரும் நெருங்கக்கூடாது என்பதாக அந்த கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு திரும்பி வரக்கூடிய சமயத்திலே மிகப்பெரிய அரணாக இருந்து பாதுகாப்பு கொடுத்ததின் காரணமாக, ஆனால் அவர் இஸ்லாத்திற்கு ஏற்காத நிலையில் இறந்து விட்டாலும் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றியோடு அதை சொல்வார்கள், முத்இம் மட்டும் ஹயாத்தோடு இருந்திருந்தால் இந்த பத்ருடைய கைதிகளின் விஷயத்திலே நான் எந்த பிரதிபகாரமும் வாங்காமல் அவர்களை நான் விடுதலை செய்திருப்பேன் என்பதாக நன்றியோடு நினைவு கூறுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கை முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நன்றியோடு மனைவிமார்களுக்கு மத்தியிலேயும் மற்ற சகோதரர்களுக்கு மத்தியிலேயும் அவர்கள் ஈமான் இல்லாதவர்களாக இருந்தாலும் நமக்கு உபகாரம் செய்திருந்தால் அவர்களுக்கு நன்றியோடு நடக்கின்ற விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரியாக நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை பேணியவர்களாக, குடும்பங்களை அரவணைத்தவர்களாக, விட்டுக் கொடுத்தவர்களாக, மன்னிப்பவர்களாக நாம் நன்றியோடு நடப்போமேயானால் நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆகுவோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்து அருள்புரிவானாக. எல்லாருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் எல்லா வகையான பரக்கத்துகளையும் செய்வானாக. எல்லா வகையான ஆபத்துகள் சோதனைகளுக்கு அல்லாஹ் உங்கள் உம்மத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.